அன்பானவர்களே, அஹ்லே பைத் என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தார்கள், உம்மஹாத்துல் முஃமினீன், அஸ்வாஜ முத்தஹராத், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பம் இருக்கிறது. இவர்கள் யார் என்றால் அஹ்லே பைத் உடையவர்கள். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரை பெற்றெடுத்தார்களோ அவர்கள் அஹ்லே பைத்தை சார்ந்தவர்கள். அதே போல் அன்பானவர்களே, அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு குடும்பம் இருக்குல்ல, அவரும் அஹ்லே பைத்தை சார்ந்தவர்கள். அதே போன்ற ஜாஃபர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய குடும்பம் இருக்கிறது, அவரும் அஹ்லே பைத்தை சார்ந்தவர்கள். அதே போல அன்பானவர்களே, அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு குடும்பம் இருக்கிறது, அவர்களும் அஹ்லே பைத்துடையவர்கள். அதே போல் அன்பானவர்களே, ஹாரிஸ் இப்னு அப்துல் முத்தலிப் ரலியல்லாஹு தஆலா இருக்கிறார்களே, இவரும் அஹ்லே பைத்தை சார்ந்தவர்கள். அஹ்ல பைத்துல முக்கியமான யார் தெரியுமா? அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, அஹ்ல பைத்திலேயே எங்கள் குடும்பத்திலேயே முக்கியமானவர் யார் என்று சொன்னால் முதல் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இரண்டாவது ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள், மூன்றாவது ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், நான்காவது ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அன்பானவர்களே, அஹ்லே பைத் என்று சொன்னால் கண்டிப்பாக கண்டிப்பாக அவர்கள் மீது முஹப்பத் வைப்பது, அவர்கள் மீது நேசம் வைப்பது, அவர்கள் மீது நாம் தன்னுடைய உயிரை அர்ப்பணம் செய்வது நம் மீது கடமையாக இருக்கிறது. இதை யாராவது குறைபாடுகள் செய்தால் அல்லாஹ்வின் கோபம் அவர் மீது உண்டாகும். அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, யார் அஹ்லே பைத் என்னுடைய குடும்பத்தாரை கோபிப்பார்களோ நான் அவரை கோபிப்பேன். அது மட்டுமல்ல அன்பானவர்கள், அல்லாஹ்வின் தூதர் மேலும் சொல்றாங்க, ஒரு நபர் இருக்கிறார் காபத்துல்லாவுல, இங்க இல்ல, காபத்துல்லாவுல, அதாவது காபத்துல்லாவிலே ஹஜ்ரே அஸ்வத் இருக்குல்ல, ஹஜ்ரே அஸ்வத் மகாம் இப்ராஹிம் இரண்டுக்கு மத்தியில் இடம் இருக்குல்ல, அது புனிதம், மிக மிக புனிதமான இடம். அந்த இடத்தில் அவர் தொழக்கூடியவராக இருந்தாலும் சரி, அங்கே இருந்து அவர் நோன்பு நோற்கக்கூடியவராக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வின் தூதர் எப்படி சொல்றாங்க பாருங்க, ஒரு மனுஷன், ஒரு நபர் காபத்துல்லாவிலே பைத்துல் மகாமிலே ஹஜ்ர் அஸ்வத் என்ற இடத்திலே நின்று தொழக்கூடியவராக இருக்கிறார், நோன்பு நோற்கக்கூடியவராக இருக்கிறார். அப்படிப்பட்ட மனுஷன் அஹ்ல பைத்தை வெறுத்தால் அவர் சொர்க்கத்துக்கு செல்ல முடியாது.
அல்லாஹு அக்பர். எப்படிப்பட்ட விஷயம் பாருங்க. நீ எவ்வளவு தொழுதாலும் சரி, எவ்வளவு நோன்பு நோற்றாலும் சரி, எவ்வளவு ஹஜ் செய்தாலும் சரி, எவ்வளவு குர்ஆனை ஓதினாலும் சரி, ஆல பைத்தை யார் பகைக்கின்றானோ, ஆல பைத்தை நேசிக்கவில்லை என்று சொன்னால் நீ சொர்க்கத்திற்கு செல்ல முடியாது. அப்படிப்பட்ட அந்தஸ்து பெற்றது தான் ஆல பைத், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தார்கள். எனவே அன்பானவர்களே, அந்த குடும்பத்தை நேசிப்பது ஒவ்வொரு முஸ்லிமின் மீது கடமை, கடமை, கடமை.